சமயம் நேயர்களுக்கு வணக்கம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் sir. Happy Independence Day sir.
Happy Independence Day.
இன்றைக்கு உலகத்துல இப்போதைக்கு ஒரு பேசு பொருளா இருக்கக்கூடிய ரஷ்யா உக்ரைன் போர், இது முடிவுக்கு வருமா வராதா, இதோடைய இந்த பிரச்சனையில இந்தியாவோட ஸ்டான்ஸ் என்ன, இந்தியா எப்படிப்பட்ட ஒரு அட்டானமியை மெயின்டைன் பண்ணுது அப்படின்றது குறித்து எல்லாம் பேசுவதற்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் Mathur Sathya அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ பேசு பொருளா இருக்கிறதே வந்துட்டு ரஷ்யா உக்ரைன் போர் தான். இது ரஷ்யா உக்ரைன் போருங்கிறத தாண்டி இது ஒரு அமெரிக்கா ரஷ்யாக்குள்ளான ஒரு பவர் பாலிடிக்ஸா தான் பாக்குறோம். சோ இன்னைக்கு கூட பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க ரெண்டு கண்ட்ரிஸுமே. சோ இது எப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? இப்போ ரஷ்யா கேட்கிற டிமாண்ட்ஸ் எல்லாம் யூஎஸ் ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல யூஎஸ் இப்போ அந்த பகுதி பரிமாற்றம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த டெரிட்டரிஸ் பொறுத்து பத்தி ரெண்டு கண்ட்ரிஸ்க்கும் எப்படிப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இது நம்ம என்ன பாக்குறோம்னா, ட்ரம்ப் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே ஒரு விஷயத்துல என்ன பாசிட்டிவ் அப்படின்னா, பைடன் அளவுக்கு ட்ரம்ப்புக்கு வந்து அனிமாசிட்டி இருக்காது. ரஷ்யாவை பொறுத்தவரைக்கும் புத்தின்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஆள் அப்படின்னு பார்த்தோம். கண்டிப்பாக அதுல ஒரு முன்னேற்றமாகத்தான் இது வந்து ஒரு சைனாக தான் இருக்கு. ஆனால் இதுல வந்து ஒரு நிரந்தர தீர்வு இல்ல ஒரு பண்பளவு தீர்வு வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஒரு இடைக்கால தீர்வு அப்படிங்கிற மாதிரி எப்படி அப்படின்னா, மூணு வருஷமா நீ நானும் சண்டை போட்டே இருக்கோம், ரொம்ப டயர்டா இருக்கு, நம்ம வேணா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்குவோம், ஏன்னா ஏகப்பட்ட சேதாரம் ஆயிடுச்சு, பொருளியல் ரீதியாக என் மக்களை என்னால சமாளிக்கவே முடியல.
ம்.
ட்ரம்ப்புக்கு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அங்க உக்ரைன்ல மக்கள் சாகுறாங்க, இல்ல வந்து ட்ரம்ப்புக்கு வந்து எப்பயுமே நேட்டோ மேல ஒரு பெரிய அபிப்பிராயம்லாம் இருந்தது இல்ல. எப்பயுமே அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஆஹ் நேட்டோ அப்படின்னு வரும்போது அமெரிக்கா மட்டும் ஏகப்பட்ட காசு செலவு பண்ணுதோ இல்லையா, மத்தவங்கலாம் வந்து சும்மா வந்து வெறும் வாயில வந்து அவல் தின்னுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரியான ஒரு தொனியில தான் பாப்பாரு.
ம்.
அப்படி இருக்கும்போது அவருக்கு என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, இந்த அமெரிக்கா ஃபர்ஸ்ட்னு சொல்றாங்க இல்லையா, ஆஹ் ட்ரம்ப் வந்து முதலில் அமெரிக்காவுக்கு தான் நான் எல்லாம் செலவிடுவேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதுலயே ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, உக்ரைன் போராகட்டும், இஸ்ரேல் காசா மீது தொடுக்கும் அந்த இன அழிப்பு நடவடிக்கை ஆகட்டும், பல பில்லியன் டாலர் வந்து யூஎஸ்ல இருந்து போய்கிட்டே இருக்கு, வெளியே போய்கிட்டே இருக்குது. அதனால மக்களுக்கு அங்க மக்களுக்கு செலவு பண்ண முடியல, அங்க எந்த சமூக நலத்திட்டங்களையும் அமல்படுத்த முடியல. ட்ரம்ப்புக்கு வந்து சமூக நலத்திட்டத்தை அமல்படுத்தணும்லாம் இன்டென்ஷன் கிடையாது.
Yeah.
ஆனாலும் பட்ஜெட்ல வந்து ஒரு பெரிய துண்டு விழுகுது அப்படிங்கிற ஒரு பெரிய கன்சர்ன் இருக்கு. அதனால ஏதேனும் ஒரு இடைக்கால தீர்வுக்கு வரலாம் ஒழிய இது நிரந்தரமாக போர் நின்று விடும் அப்படின்லாம் நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா இந்த இரண்டு தலைவர்களுமே வந்து அமைதிக்காக இயங்குபவர்கள்லாம் கிடையாது.
ம்.
ஸோ இந்த போர் அப்படிங்கிறதும் மக்கள் நலன் சார்ந்து இல்ல வந்து அவங்க நம்ம இதுக்குள்ள வந்துட்டாங்க, நம்ம மக்களை பா பாதுகாக்கணும் அப்படிங்கிற நலன் சா தாண்டி இந்த அமெரிக்காவோட மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா, அமெரிக்க பொருளாதாரமே இராணுவமயப்பட்டது. ராணுவம் எந்த அளவுக்கு வந்து ராணுவ உற்பத்தி இருக்கோ அந்த அளவுக்கு தான் அந்த ஊர்ல பொருளாதாரம் வந்து ஓடும் அப்படின்றதுனால எப்பயுமே ஒரு போரை வந்து முடிவு கொண்டு வரதெல்லாம் அமெரிக்காவுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்க அதனால அது வியட்நாம் போராகட்டும், ஆப்கானிஸ்தான் போராகட்டும், ஒரு இருபது வருஷம் இழுத்தடிச்சு ஐயோ போதும் போதும் போதுண்டான்னு, ஏன்னா இந்த சச்சின் கடைசி காலத்துல வந்து சார் ரிட்டையர் ஆகி தொலைஞ்சிருங்க சார் அப்படின்னு ரசிகர்கள்லாம் கெஞ்சின மாதிரி போர் நிறுத்தி இதுக்கு மேல வேற வழியே இல்லைன்னும் போது அவங்க போரை நிறுத்தி வெளியே கொண்டு வராங்க. எப்பயுமே அவங்க பாத்தீங்கன்னா வெளியே கொண்டு வரும்போதும் அவங்க வெற்றின்னு பறைசாற்றிக்கிட்டாலும் மோஸ்ட்லி அவங்க வெற்றி பெற்றதால சரித்திரம் கிடையாது. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அமெரிக்கா எப்பயுமே இருந்திருக்குன்னும் போது இதுல பெரிய நிரந்தர தீர்வெல்லாம் வராது. ஆனா இதுல இந்தியாவோட பங்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்தியா வந்து எப்பயுமே அது சுதந்திர காலத்துல இருந்து ஆஹ் சோவியத் யூனியனா இருந்தோம், ரஷ்யா சோவியத் யூனியனா இருந்தபோது சோவியத் பிளாக்குக்கும் யூஎஸ் பிளாக்குக்கும் ஒரு பேலன்ஸ் ரெண்டுலயுமே சாராம அணிசேரா இயக்கம்னு உருவாக்குனதுக்கு ஒரு காரணமே பாருங்க. எந்த அளவுக்கு வந்து நம்ம வெளியுறவுத்துறை கொள்கை ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படின்னா, நம்மளால அணிசேரா கொள்கை நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட் ஒன்று உருவாக்கி அதுல ஈகிப்து போன்ற நாடுகள் எல்லாம் இணைத்து நாமே ஒரு புது ஃப்ரண்டே உருவாக்குற அளவுக்கு நம்ம ஃபாரின் பாலிசி இருந்தது. இதோட லாபம் என்ன அப்படின்னா, அந்த காலத்துல நேரு என்ன பண்ணுவார்னா, மூலதனத்தெல்லாம் அமெரிக்காட்ட இருந்து வாங்கிக்கிறது, நிதி உதவியெல்லாம் அமெரிக்காட்ட இருந்து வாங்கிக்கிறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான டெக்னாலஜிக்கான உதவி, இங்க ஸ்டீல் இண்டஸ்ட்ரி உருவாக்குறது, இங்க பெல் மாதிரி ஃபேக்டரிகள் உருவாக்குறது, ஹெவி மெட்டல்ஸ் ஹெவி இண்டஸ்ட்ரி உருவாக்குறதுக்கெல்லாம் யூஎஸ் சோவியத் யூனியன்ல இருந்து எடுத்துக்கிறது. ஆனால் இன்னைக்கு அந்த நிலைமையில இருக்கமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகுவே இந்த தாராளமயம் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம், எல்பிஜின்னு வந்ததுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அமெரிக்கா மீது சாய ஆரம்பிச்சிட்டோம். ரஷ்யா சோவியத் யூனியனும் உடஞ்சு போச்சு, ரெண்டு பக்கமும் அது அது கீழே விழுது, இது மேல ஏறுது அப்படின்னு இருக்கும்போது சாய ஆரம்பிச்சது. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல வந்து அந்த ஒன் டூ த்ரீ அக்ரிமெண்ட் வந்து புஷ் கூட சைன் பண்ணாங்க, நியூக்ளியர் அக்ரிமெண்ட். அதுல வந்து மொத்தமாவே நம்ம வந்து யூஎஸ் சார்பு நிலைன்னு ஒரு உலகத்துக்கே அறிவிச்சுக்கிட்ட மாட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி ஆட்சிக்கு பிறகு முற்று முழுதாக நம்ம யூஎஸ் கிட்ட ஒப்படைத்து விட்டோம்னு பாக்குறோம். இன்னைக்கு வந்து ட்ரம்ப் வந்து ஆஹ் மனம் போன போக்கெல்லாம் நான் தான் வந்து அவங்களுக்கு வந்து ஆஹ் சமாதானம் பேசி வச்சேன் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நம் வெளியுறவுத்துறை கொள்கை நமது இறையாண்மையை பாதுகாக்க, நம் மக்களின் நலனை பாதுகாக்க, இல்ல உலக வர்த்தகத்தில் நமக்கு லாபகரமான ஒரு சூழலை உருவாக்குவதை காட்டிலும் அதானிக்கு எந்த போர்ட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறத மையமா வச்சு இயங்கிட்டு இருக்கு. நீங்க பாத்திருப்பீங்க, ஆஸ்திரேலியாவுக்கு போறாரு பிரைம் மினிஸ்டர் ஆனோடனே, அங்க இருக்கிற கோல் மைன் அதானிக்கு சைன் ஆகுது.
எல்லாம்.
ஆஹ் பங்களாதேஷ் போறாரு, அங்க எலக்ட்ரிசிட்டி ப்ராஜெக்ட் வருது. ஸ்ரீலங்கா போறாரு, விண்ட் பவர் ப்ராஜெக்ட் வருது. கிரீஸ்க்கு போறாரு, இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எண்டுல நினைக்கிறேன், கிரீஸ்க்கு போறோம். அப்படி கிரீஸ்க்கு போனா நாலு போர்ட்ல மூணு போர்ட்டுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடக்குது, அப்புறம் ஒரு போர்ட் சைன் கூட ஆகுது. ஆஹ் இப்ப கூட இஸ்ரேல் கூட ஏன் பாருங்க, காலாகாலமா நம்ம பாலஸ்தீன் ஆதரவு நாடு, நம்ம பாலஸ்தீனை முதல் முதல் தேசமாக அங்கீகரித்த நாடு. ஆனாலும் இன்னைக்கு இஸ்ரேல் கூட அவ்வளோ இணக்கமா இருக்கிறோம். காரணம் என்னன்னா ஹைஃபா போர்ட்டுக்காக தான்.
அந்த ஹைஃபா போர்ட்டுக்காக தான்.
அப்ப இந்த மாதிரி ஒரு தனிநபர் இல்ல ஒரு குழு சார்ந்த நலனை வைத்து உங்கள் ஃபாரின் பாலிசியை நீங்க வடிவமைச்சீங்க அப்படின்னா, நீங்க இக்கட்டான சூழலில் தேச நலனை யாருக்கிட்ட அடகு வச்சீங்களோ அவங்கள்ட்ட போய் பிச்சை தான் எடுக்கணும். அதனாலதான் பாக்குறோம், ஆபரேஷன் சிந்தூர் அப்போ உங்களுக்கு வந்து எந்த உலக நாடுகளுமே அது இத்தனைக்கும் சொன்னா முக்கியமா சொன்ன இந்த ஜி செவன் நாடுகள் எதுவுமே ஒற்றை கருத்தாக இந்தியாவின் பக்கம் நிற்கல. அதுக்கப்புறம் நம்ம டெலிகேட்ஸ் போனாங்க, ஒரு அந்த எம்பி டெலிகேட்ஸ்லாம் போனாங்க. யாருமே இந்தியா தரப்ப நம்ப தயாராக இல்லை. ஏன்னா வந்து டெலிகேட்ஸ் தரப்பு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க, ஜெய்சங்கர் டிவி இன்டர்வியூல ஒரு வாதத்தை வைக்கிறாரு, பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ ஒரு வாதத்தை வைக்குது. இப்படி இருக்கும்போது மல்டிபிள் வெர்ஷன்ஸ் இருக்கு நம்மள அப்படிங்கிறாங்க. அப்ப பாருங்க, இந்தியா கொஞ்சம் கொஞ்சமாக யூஎஸ் கிட்ட நம்ம வந்து அதை ஸ்டாண்டிங் அப்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உறுதியா நிக்கிறதுக்கான தளத்தை இழந்து கொண்டே வருவதனாலதான் இன்னைக்கு அவர் டாரிஃப், ட்ரம்ப் டாரிஃப் போட்டாலும் நம்ம வந்து மச்சான் அவனை போய் ஹார்ஷா திட்டிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மென்மையான ஒரு கடிதத்தை எழுதுறோம். ஆனா சைனா வந்து அமெரிக்கா வந்து ஒரு வார்த்தையில மிரட்டினா அவன் இன்னும் பத்து வார்த்தையில மிரட்டுறான், திருப்பி மிரட்டுறான். அப்ப அந்த அளவுக்கு
ஏன்னா அவங்க கிட்ட இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸோட சப்ளை செயினை வச்சு சைனா வந்துட்டு ஆட்டி படைக்கிறாங்க அமெரிக்காவே. ஆனா இந்தியா கிட்ட அந்த மாதிரி என்ன ஒரு பவர் இருக்கு?
ம்
நம்மளால எப்படி அதுக்கு ஒரு கவுண்டர் பண்ண முடியும் அப்படின்றத பத்தி.
ஆமா, ஆஹ் நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. ஆஹ் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, சார் சார் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க சார் அப்படின்னு வந்து வேற தான் பேச முடியும் இல்லையா. சைனா வந்து நீ என்ன எனக்கு டாரிஃப் போடுறியா, நான் ரேர் எர்த் மினரல்ஸும் உனக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாம விட்டுருவேன். ரேர் எர்த் மினரல்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணலன்னா அவனை நீ எப்படி கம்ப்யூட்டர் தயாரிக்கிற, எப்படி போன் தயாரிக்கிற, எப்படி டேப்லெட் தயாரிக்கிற, இல்ல எந்த உனக்கு மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸுமே எப்படி தயாரிக்கிற நான் பாத்துறேன்டி அப்படின்னு அவன் வந்து ஒரு உறுதியோட பண்றான். ஏன்னா அவன் அவன் வந்து அந்த இண்டஸ்ட்ரியை வளர்த்துக்கான். இந்த இண்டஸ்ட்ரின்றது மட்டும் கிடையாது. ஆஸ்திரேலியால இருந்து ரீசெண்டா ஒரு ஸ்டடி வந்திருந்தது. ஒரு நாற்பத்தி எட்டு டெக்னாலஜியோ ஃபிஃப்டி டெக்னாலஜிஸோ, that is technologies that determine today's technological revolution ஒரு ஐம்பது இருக்குது. அதுல முப்பத்தெட்டு சைனா கையில இருக்கு. ஆனா இந்தியா கையில என்ன இருக்குன்னு பார்த்தா ஒண்ணும் கிடையாது. நம்ம வந்து மேக் இன் இந்தியான்னு சொன்னோம். மேக் இன் இந்தியான்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அறிவிக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்மளோட டார்கெட் என்னவா சொல்லியிருந்தோம்னா, இருபத்தி ரெண்டுல மேனுஃபேக்சரிங் வந்து ஜிடிபியில டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ம், ம். பதினஞ்சுல இருந்து.
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துச்சா? இன்னைக்கு twenty twenty five twenty twenty two தாண்டி மூணு வருஷம் போயிட்டோம். இன்னைக்கு எவ்வளவு பர்சன்ட் இருக்கும்னு பார்த்தா பதினாலு பர்சன்ட் இருக்கும். இருக்கிறதுல இருந்து ரெண்டு பர்சன்ட் பின்னாடி தான் வந்திருக்க முடியும், முன்னுக்கு கொஞ்சம் கூட போகல அப்படின்னு இருக்கும்போது எதை நாம் உற்பத்தி செய்கிறோம்?
ம். ம்.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பார்மாசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், எந்த நம்ம வந்து நிறைய ப்ரொடியூஸ் பண்றோம் அப்படின்னு இண்டஸ்ட்ரியில எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே மூலப்பொருளுக்கு, இன்கிரீடியன்ட்டுக்கு, ரா மெட்டீரியலுக்கு சைனாவை தான் நம்ம நம்பியிருக்கோம். நம்ம வந்து ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் கொடுத்து இந்த துறையெல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு பெயரளவுக்கு பிஎல்ஐஸ் இருக்குது இல்லையா, அது எந்த அளவுக்கும் இந்த இண்டஸ்ட்ரீஸை வளர்த்தி எடுக்கல.
ம்.
நீங்க
ம்.
ரொம்ப பெரிய ஹெவி இண்டஸ்ட்ரீஸ், கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் கூட வேணாம், சாதாரண கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி ஒரு காலத்துல இப்ப திருப்பூர்லாம் செல்வ செழிப்பாக இருந்த ஊர். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் பங்களாதேஷ்டையும் வியட்நாம்டையும் போயிடுச்சு.
கார்மெண்ட் மேனுஃபேக்சரிங் ஃபுல்லா அவங்கள்ட்ட போயிடுச்சு. இன்னைக்கு நீங்க வந்து டிஷர்ட்ஸ் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா made in Vietnam, made in Bangladesh இருக்குது. ஒரு கால அதாவது மேட் இன் இந்தியா சொல்லும் போது மோடி அவர்கள் ஸ்பீச்சே என்ன கொடுத்தாருன்னா, நான் வந்து பல நாடுகளுக்கு போறேன், அங்கெல்லாம் போய் கடையில வந்து பொருள் எடுத்து பார்த்தா மேட் இன் சைனான்னு இருக்கு.
ம்.
இந்தியர்களே இது நம்மளுக்கு அவமானம் இல்லையா, இன்னும் பத்து வருஷத்துல பாருங்க நீங்க எங்க போனாலும் மேட் இன் இந்தியான்னு இருக்கும் அப்படின்னு.
ம். இருக்கும். ம்.
ஆனா அதுக்கு எந்த நடவடிக்கையும் நம்ம எடுக்கல. ஆனா பாருங்க, தமிழ்நாடு ஏன் நான் எடுத்திருக்க முடியுமா முடியாதான்னு இப்ப டிபேட்லாம் பண்றாங்க. ஆனா தமிழ்நாடு வந்து மோடிக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டிட்டு சைனா பிளஸ் ஒன் பாலிசியில செமிகண்டக்டர்ல தமிழ்நாடு தான் லீடிங் எக்ஸ்போர்ட்டரா இருக்கு.
ம். ம்.
அப்ப இதை தேசிய லெவல்ல அமல்படுத்தியிருந்தா நம்மளும் இன்னைக்கு அமெரிக்காட்ட ஷோல்டர் டு ஷோல்டர் நிக்கிற மாதிரி இருக்கலாம்.
ம்.
ஆனா அது மட்டும் அது இல்லாதனால இது வந்து இந்தியாவோட டைரக்ட் நலன் அப்படிங்கிறத தாண்டி இன்டைரக்டான நலன். இப்போ வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் வந்தது. ஆஹ் ஈரான் வந்து நம்மளோட நீண்ட நெடிய ஃப்ரெண்டு.
ம்.
ஏன்னா அவங்க வந்து நம்மளுக்கு ஆயில் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ அதாவது அமெரிக்கா வந்து தடை விதித்திருந்த காலத்துல கூட நம்மளுக்கு ஆயில் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க.
நம்ம நியூக்ளியர் டெஸ்ட் எல்லாம் பண்ணப்போ சாங்ஷன்ஸ் வந்தப்போ கூட அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க.
சாங்ஷன், ஆமா சப்போர்ட். யூஎன்ல வந்து நம்மளுக்கு எதிரான ரெசல்யூஷனை பிரேக் பண்ணதுக்கு ஈரான் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு.
ம். சப்போர்ட் இருந்தாங்க.
ஆனாலும் கூட பாருங்க, இன்னைக்கு அவங்களுக்கு வந்து நேரடியாக நம்மளால ஆதரவு தெரிவிக்க முடியல. ஷாங்காய் கோஆபரேஷன் வந்து இஸ்ரேலை கண்டித்து ஒரு அறிக்கையை விட்டா, ஷாங்காய் கோஆபரேஷன் மெம்பரா இருக்கிற இந்தியா ஐயோ இந்த அறிக்கைக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைங்க, நாங்க வெளியே வந்துட்டு இண்டிபெண்டா ஒரு அறிக்கையை விடுறோங்க அப்படிங்கிற நிலைமையில இருக்கோம்.
ம். ம்.
அப்படின்னும் போது இன்னைக்கான ஆப்ஷன் என்ன அப்படின்னா, ட்ரம்ப்பையும் நாங்க ஹோஸ்ட் பண்ணுவோம், புத்தினையும் ஹோஸ்ட் பண்ணுவோம், நாங்களும் சைனா போய் பார்ப்போம் அப்படின்னு இப்படி ஒரு ஆப்டிக்ஸ் லெவல்ல தான் நம்மளால வந்து மேனேஜ் பண்ண முடியுது வழியா டான்ஜிபிளா மெட்டீரியலா நம்மளால எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத நிலைமையில தான் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கறோம்.
ம். இப்ப டான்ஜிபிளா நடவடிக்கை எடுக்கணும்ன்றத தாண்டி, இப்ப நம்ம ஒரு இந்த ஸ்ட்ராட்டஜிக்கான அட்டானமின்றத நம்ம எந்த அளவுக்கு இப்ப மெயின்டெயின் பண்றோம்னு நினைக்கிறீங்க சார்? இப்போ இப்ப அமெரிக்கா சைட்ல இருந்து இந்த டாரிஃப் பிரஷர் இருக்கு. இன்னொரு பக்கம் ரஷ்யா கிட்ட இருந்து தான் நம்ம இப்ப இந்த இந்த லெவல்ல ஆயில் இம்போர்ட் பண்றோம் அப்படின்னா, அதுக்கு ரஷ்யா நம்மளோட எனர்ஜி செக்யூரிட்டிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ரீசனா இருக்கிறது இன்னைக்கு ரஷ்யா. சோ இன்னைக்கு நான் இருக்கிற நிலைமையில இப்ப இந்த பக்கம் டாரிஃப் பிரஷர் இருக்கிற நிலைமையில நம்ம வந்துட்டு ரஷ்யா கூட அலைன் அலைன் ஆகுற அளவுக்கு வந்து யுஎஸ்ஏ எதிர்க்க நிலைமை வருமா?
இல்ல, அதுதான் என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆஹ் சொல்லுவாங்க இல்லையா, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி கம்முன்னு தான் இருக்க முடியும், ஒன்றும் வாய் திறக்க முடியாது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுலயே ஆஹ் பரத் கர்நாட் அப்படிங்கிற வந்து இன்டர்நேஷனல் எக்ஸ்பர்ட் வந்து ஒரு புத்தகத்தை எழுதினாரு, ஸ்டாகரிங் ஃபார்வர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை எழுதினாரு.
ம்.
ஆஹ் அந்த புத்தகத்தோட மையக்கரு என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து ஆக்சுவலி பாத்தீங்கன்னா மோடி சப்போர்ட்டர் இருந்திருக்காரு ரெண்டாயிரத்தி பதினாலுல. ஆக்சுவலி அவர் வந்து வெளியுறவுத்துறை கொள்கையில காங்கிரஸ் வந்து ரொம்ப ஸ்லோவா மூவ் ஆகுது, அது சைனா பாகிஸ்தான் பிரச்சனைகளை தீர்க்கிறதாகட்டும், வெளியுறவுத்துறை கொள்கை ரொம்ப ஸ்லோவா மூவ் மூவ் ஆகுது, மோடி போன்ற ஒரு ஸ்ட்ராங் மேன் வந்தா டக்குன்னு மூவ் ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துல தான் அவர் சப்போர்ட் பண்ணுவார். ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் என்ன சொல்றாருன்னா, சரி என் முடிவுகள் தப்பு, மோடி வந்து நான் நினைச்சது போல இல்லாம கம்ப்ளீட்டா பாவலாவா இருக்கிறாரு. பாவலானா என்ன அப்படின்னா, யூஸ்வலி நீங்க இந்த கேரட் ஸ்டிக்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து எப்பெல்லாம் வந்து இன்சென்டிவ் கொடுக்கணும், எப்பெல்லாம் வந்து ஸ்டிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது.
ம். வே- ஆ, கொடுத்து ம்.
ஆனா அப்படி இல்லாம மோடி இது எப்படி இருக்குன்னா பாஸ்டரிங் அண்ட் சரண்டர். அதாவது சிறிய நாடுகளுக்கெல்லாம் பாஸ்டரிங் பண்றது. மால்தீவ்ஸ்னா பயங்கரமா ஷோல்டர் ஏத்திட்டு போய் அவனை ஒரு ஒரு மாசம் ஹராஸ் பண்றது, டூரிசம் கட் பண்ணிடுவோம், அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம்.
ம்.
ஆனா இப்ப யூஎஸ்னு வந்தா கம்ப்ளீட் சரண்டர். அவர் என்னங்கிறாரு, நம்மளோட டீல் பேசுறது எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்றாருன்னா, ஃபாரின் சர்வீசஸ்ல இருக்கிற எல்லாரும் அவங்கவுங்க பசங்களை யூஎஸ்ல தான் வச்சிருக்காங்க. யாருமே பாதி பேர் இந்தியன் சிட்டிசன்ஸாவே இல்லை.
ம்.
அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஹார்வர்டு, ஸ்டான்ஃபோர்டு அந்த மாதிரி பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ்ல சீட்டை வாங்கிட்டு அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. அடுத்த ஜென்ரேஷன் அவங்க இந்தியாவிலே இருக்கிறது இல்லை. அடுத்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில இந்தியா சேருக்கான சேர்மனா இருப்பாங்க, இல்லை அதுக்கான ப்ரொஃபஸராகவோ அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் என்ன ஆகுதுன்னா, நெகோசியேஷன்ஸே யூஎஸ் கூட நெகோசியேஷன்ஸே அவர் என்ன சொல்றாருன்னா, அவன் வந்து நம்ம கிட்ட பெரிய பெரிய டிமாண்ட்ஸ் வைக்கிறான். அதாவது நம்ம போர்ட்ல இருக்கிற கம்யூனிகேஷன் சேனல்ஸ்க்கு ஆக்சஸ் வேணும், அது வேணும், இது வேணும்னு ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கா வெரி வெரி என்ன சொல்றது, கொஞ்சம் இன்வேசிவான நம்ம நம்ம பாதுகாப்புக்குள்ள நுழைஞ்சு அவன் சில டிமாண்ட்ஸை கேட்கறான்.
ம்.
நம்மால போய் என்ன ஏத்தாப்புல கேட்டுட்டு இருக்காருன்னா, ஐயா மூணாயிரத்தி ஐநூறு விசா தான் அப்ரூவ் பண்றீங்க, அதை அஞ்சாயிரம் விசாவா வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க.
ஓகே. ம்.
நம்ம கடைசி பத்து வருஷம் யூஎஸ் கொள்கை வந்து அப்படி இருக்கு அப்படின்னும் போது, பிளஸ் இந்த ஹிந்து கோயலேஷன் ஃபார் ரிப்பப்ளிகன் பார்ட்டின்னு ஒன்று இருந்தது, அதுதான் ட்ரம்ப்புக்குலாம் பயங்கர சாதகமா இருக்கு. இப்போ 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 அவங்க சாதகமா இருக்காங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வி. அதுலயே நிறைய ஸ்பிளிட்டெல்லாம் இருக்கு.
கேள்வி. ம்.
இருந்தாலும் உங்களுக்கு வந்து இப்ப ரஷ்யால இந்தியர்கள் அதிகமா இருக்கிறாங்களா இல்ல யூஎஸ்ல பெரிய லாபி இருக்குதா அப்படின்னு பார்த்தா யூஎஸ்ல தான் பெரிய லாபி இருக்குது.
யுஎஸ்ல. ம்.
ஆஹ் ஒரு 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 ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றாங்க, ஏறக்குறைய பத்தாயிரம் பேர் வந்து யூஎஸ் யூஎஸ்ல இருந்த என்ஆர்ஐக்கள் அப்புறம் யூஎஸ் நேச்சுரலைஸ்ட் சிட்டிசன்ஸ் அங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி கேம்பெயின் அப்ப சபாட்டிக்கல் எடுத்துட்டு மோடிக்கு வேலை பார்த்தாங்க. இந்தியாவில எவ்வளவு வேலை பார்த்தாங்களோ அதே அளவுக்கு வேலை பார்த்தாங்க அப்படின்ற ஒரு ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு ஆர்டிகல் கூட இருக்கு.
ம்.
ஸோ அப்படி வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரியான லாபிகள் இருக்கும்போது யூஎஸ் நம்ம வந்து கம்ப்ளீட்டா எதிர்த்துப்போம் அப்படிங்கிறது கஷ்டம்.
ஓகே.
ஆனா என்ன அப்படின்னா யூஎஸோட இந்த த்ரெட் இருக்கு இல்லையா, இந்த டாரிஃப் த்ரெட், இந்த டாரிஃப் த்ரெட்டும் ரொம்ப நாள் நீடிக்காது. ஏன்னா இது வந்து டாரிஃப்ங்கிறது வந்து யூஎஸ்க்கும் எந்த விதத்துலையும் லாபம் கிடையாது.
ம்.
இது வந்து ஒரு கேம்பிள். ட்ரம்ப் வந்து ஒரு கசினோ ஓனர் மாதிரி, அவர் வந்து ஒரு கேம்பிள் பண்றாரு. நீ வந்து அடி பண்ணிஞ்சா அடி பண்ணி, ஆனா நீ கொஞ்சம் சுதாரிச்சுட்டு ஒரு ரெண்டு மாசம் தாக்கு பிடிச்சுன்னா அதுக்கப்புறம் நானே பின்வாங்கணும். ஏன்னா அதுக்கு மேல என்னால வந்து என்னாலே டாரிஃப் போட்டுக்க முடியாது. ஏன்னா டாரிஃபோட லாஜிக் என்ன அப்படின்னா, டாரிஃப் போட்டுட்டா அமெரிக்கன் குட்ஸ், அதாவது வந்து வெளிநாட்டுல இருந்து வர பொருட்கள் விலைவாசி ஜாஸ்தி ஆயிரும். அதனால மக்கள் அமெரிக்க பொருட்களை வாங்குவாங்க. அமெரிக்க பொருட்களை வாங்கினா அமெரிக்க உற்பத்தி ஜாஸ்தியாகும்.
ஜாஸ்தியாகும்.
அதனால அமெரிக்கர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதாவது தலையை சுத்தி மூக்க தொடுற மாதிரி, நீ நேரா உன்கிட்ட வேலை வாய்ப்பு கிரியேட் பண்றதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கலாம். ஆனா அதை பார்த்தா நீ வந்து இந்த கார்பரேட்டுகளுக்கு, இந்த வால் ஸ்ட்ரீட்ல இருக்கிற பெரிய பெரிய முதலைகளுக்கு உன்னால் டாக்ஸ் பிரேக் தர முடியாது. இப்ப கூட அந்த பிக் பியூட்டிஃபுல் பில் வந்து ட்ரம்ப் போட்டார்.
ம், ம்.
அதுல பாத்தீங்கன்னா எஸ்டிமேஷன் படி அடுத்த ஒரு பத்து வருஷத்துல ஒரு three point five to five trillion dollars வந்து டாக்ஸ் பிரேக்கா பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு போய் சேரப்போகுது. அதெல்லாம் தர முடியாது. அதனால என்ன பண்றோம்னா, இப்படி தலையை சுத்தி மூக்க தொட்டா ஆஹ் மக்களா வந்து உனக்கு உற்பத்தியை ஜாஸ்தி பண்ணி மக்களா வந்து உனக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு ஒரு சூழல் சூழல் உருவாக்கணும்.
ம்.
அது எந்த காலத்துலயும் நடக்க போறது கிடையாது போறது கிடையாது. ரெண்டாவது ஆப்ஷன் என்ன, இப்ப சைனா மாதிரி ஆட்கள் டாரிஃப் போட்டா ஐயோ யூஎஸ்க்கு அனுப்புற பொருட்கள் காஸ்ட்லி ஆச்சுன்னா சைனா வந்து இன்வெஸ்ட் பண்ணி யூஎஸ்லேயே உற்பத்தி பண்ணுவாங்க,
அங்கேயே மேனுஃபேக்சர் பேச ஆரம்பிச்சுருவாங்க.
பேச பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அதாவது ஆஹ் தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனான். நான் சைனா என்ன கேட்கறான், டேய் நான் எதுக்குறேன் உன் ஊர்ல வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணணும், என் ஊர்லயே எனக்கு சீப்பா லேபர் இருக்கு, பயங்கர ஸ்கில்டான லேபர் இருக்குது, எனக்கு எல்லா அதாவது ஃபேக்டரிஸை சுத்தி எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் உற்பத்தியை சார்ந்து நான் வந்து இயக்கி வச்சிருக்கேன். நீ வந்து கடந்த ஐம்பது வருஷமா வெறும் ஸ்பெகுலேட்டிவ் எக்கானமி, நீ ஸ்பெகுலேட் பண்ணியே வளர்த்திக்கிட்டு இருக்க, இருக்கிற இண்டஸ்ட்ரி எல்லாத்தையும் மூடிட்ட, உன்னோட இளைஞர்கள் யாருமே ஸ்கில்டு கிடையாது.
ம்.
அதனாலதான் நீயே வந்து அது சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் ஆகட்டும் எலக்ட்ரானிக்ஸ் ஆகட்டும் சைனால கொரியால இருந்து இந்தியால இருந்து எம்ப்ளாயிஸ் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்க.
புரொஃபஷனல்ஸ் வச்சு.
ஆஹ் அப்படின்னு இருக்கும்போது நான் ஏன்டா அங்க கொண்டு போய் வைக்கணும், நடுரத்தில் நான் ஏன்டா சுடுகாட்டுக்கு வரணுங்கிற மாதிரி சைனா பாக்குறான். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இந்தியாவுக்கு அந்த மாதிரி ஸ்டேக் இருக்குதா அப்படின்னு கேட்டா இந்தியாவுக்கும் கிடையாது. அப்ப இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு எதிராக எதிர்த்து நிக்குமா அப்படின்னா அதுவும் கிடையாது. அமெரிக்கா வந்து இந்தியாவை பயங்கர கடுமையா தண்டிச்சு இந்தியாவோட உறவெல்லாம் துண்டிச்சுக்குமானா அதுவும் கிடையாது.
கிடையாது.
அதாவது எப்படி அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, now only this guy is meeting a worthy ஆப்பனன்ட்னுவாங்க.
ம்.
மோடி ஒரு பாவலா காட்டுறவர் அப்படின்னா உனக்கெல்லாம் அப்பண்டா நானுங்கிற மாதிரி ட்ரம்ப் இருக்காரு.
ட்ரம்ப்.
நான் எவ்வளவு பாவலா காட்டுவேன் தெரியுமா, நான் வந்து எதுவுமே இல்லாம கையில பத்து பைசா இல்லாம இந்த மயில்சாமி வந்து குடிக்க வர மாதிரி நான் எவ்வளவு பெரிய பாவலா காட்டுவேன் தெரியுமா. ரெண்டு பேரும் பாவலா காட்டுறாங்க. இதற்கான தீர்வு வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்னால தான் நடக்கும்னு நம்புறோம். இப்போ உலக பொருளாதாரத்துல இப்போ ஒரு ஆயில் கிரைசிஸோ இல்ல ஒரு இப்போ வந்து அங்கேயே ஒரு பபுள் எக்கனாமிக் கிரைசிஸ் வந்து ஆக்சுவலி லூமிங் யூஎஸ்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வெடிச்சாதான் இதுக்கு தீர்வு வரும் இல்லையா?
ம்.
அது வரைக்கும் வந்து மாத்தி மாத்தி நம்ம வந்து ஆப்டிக்ஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
பண்ணிட்டு இருக்காங்க. யுஎஸ்ஆ சைனாவா அப்படின்ற இப்ப யுஎஸ்ஆ ரஷ்யாவான்ற ஸ்டான்ஸ்ல கண்டிப்பா இந்தியா வந்துட்டு நடுநிலை வச்சுதான் ஆகணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் இருக்கு.
ம்
இப்ப யுஎஸ்ஆ சைனாவா அப்படின்னா சைனா கூடயும் நமக்கு ரிவால்வி ரைவல்ரி கன்ஃபார்ம் தான். ஏன்னா பார்டர்லயும் பிரச்சனை தான், இல்ல எக்கனாமி வைஸுமே வந்துட்டு ரெண்டு பேரும் ஒரு பயங்கரமான க்ரோயிங் எக்கனாமி, அதனால ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி தான் இருக்கு.
ம்
இப்ப அமெரிக்கா கூடயும் நிலைமை சாதகமா இல்ல, சைனா கூடயும் நிலைமை சாதகமா இல்ல, யுஎஸ்ஆ சைனாவா அப்படின்ற நிலைமை வந்தா இந்தியா எந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க?
யூஎஸ் தான். ஏன்னா சைனா கூட ரைவல்ரி ஜாஸ்தியா இருக்குது. ஆனா சைனாவை பகச்சிக்காத வண்ணம் தான் யூஎஸ் கூட சாஞ்சிருக்க முடியும் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு பெரிய கன்சர்ன்.
கண்டிப்பா. ம்.
பிரவீன் சஹானி வந்து ஃபோர்ஸ் மேகசினோட எடிட்டர். அவர் வந்து ஒரு இங்க இருக்கிற முன்னணி மிலிட்ரி எக்ஸ்பர்ட்ல அவர் ஒருத்தர். அவர் வந்து கண்டினியூஸா டிராகன் அட் our door ஸ்டெப்னு ஒரு புக் எழுதிட்டார் சைனாவை பத்தி. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல the last war, how A I will shape war with China அப்படின்னு ஒரு புத்தகத்தையும் எழுதிருக்காரு. அவர் என்னங்கிறாரு, சைனாவும் இந்தியாவும் போர் அப்படின்னு ஒரு சூழல் வந்துட்டா பத்து நாள்ல இந்தியாவை முடிச்சிடும் சைனான்னு எழுதி வச்சிருக்காரு. எப்படி எழுதிட்டு உயிரோட சுத்திட்டு இருக்கிறாருன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, சைனா நம்மளை தாக்க ஆரம்பிச்சிட்டா நம்மளுக்கு தெரியறதுக்கே ஒன்றரை நாள் ஆயிரும். Because he has a technology to sabotage all our communication line, including under ocean lines எல்லாத்தையும் அவனுக்கு சாபட்டாஜ் பண்றதுக்கு டெக்னாலஜி இருக்கு.
ம்ஹ்ம்.
அதை நம்ம வந்து யூஎஸ் மாதிரி இல்லை வேற ஏதாவது கண்ட்ரீஸோட எக்ஸ்டர்னல் சேனல்ல அவங்களோட சேட்டலைட்ஸை லயசான் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு பொசிஷனுக்கு தான் போவோம். ஏன்னா நம்ம சேட்டலைட்ஸ் சாபட்டாஜ் பண்றதுக்கும் அவனுக்கு டெக்னாலஜிஸ் இருக்குது. ஸோ அவன் நம்மளை தாக்க ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்க தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்ம ஒன்றரை நாள் ரெண்டு நாள் ஆயிரும். அதுக்கு அதற்கு முன்னாடி அவன் நம்மளோட ஏர் பேசஸ் எல்லாத்தையும் முடிச்சிருவான் அப்படின்னு வந்து அவர் வந்து ரொம்ப வெளிப்படையாக எழுதுறாரு.
முடிச்சிருவாரு. ம்.
அப்ப அவ்வளோ பெரிய த்ரெட் இருக்கு சைனாக்கு. நீங்க வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டில நம்ம எவ்வளவு பெரிய பேரிழப்பு இருந்தோம், அதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான ரெஸ்பான்ஸும் கிடையாது. அதை ராகுல் காந்தி கேள்வி எழுப்புறதுக்கு தான் அவர் இந்தியனா அப்படின்னு கோர்ட்ல வச்செல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா அதை பத்தி பேசிடவே கூடாது. சைனா பத்தி சுப்பிரமணிய சாமி வந்து வாரம் ஒருக்க வந்து அந்த கிட்னி திருடுற பையன் மாதிரி வாடா வாடான்னு உம்பிழுத்துட்டு இருக்காரு.
ம்.
மோடி பாத்தீங்கன்னா அவர் ட்வீட் போட்டுக்கிட்டே இருப்பாரு, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பிடிச்சிட்டான், மூணாயிரம் கிலோமீட்டர் பிடிச்சிட்டான், நீ என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாரு.
ம்.
அருணாச்சல் பிரதேஷ் கிராமத்துக்குலாம் பேர் வைக்கிறான் அவன், சைனீஸ் மொழியில பேர் வைக்கிறான், நீ என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு உம்பிழுத்துட்டே இருக்காரு.
ம். ஆமா, அருணாச்சல பிரதேசே அவங்க அவங்க மேப்ல இன்க்ளூட் பண்ணிட்டாங்க.
இன் பண்ணிட்டாங்க. ஆனா நம்மகிட்ட ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் கிடையாது. பிளஸ் டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் சைனா வச்ச இப்போ இவரு ஜி ஜின்பிங் வந்து மகாலிபுர மகாபலிபுரத்துக்குலாம் வந்தாரு.
ம்.
நம்மளால வேஷ்டி அங்கவஸ்திரம்லாம் கட்டிட்டு அவருக்கு சுத்தி எல்லாம் காட்டினார் இல்லையா?
ம். <chuckles>
ஆஹ் அதுக்கப்புறம் சைனா வச்சு எந்த பிளானுக்குமே நம்ம ஒரு டான்ஜிபிள் ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுக்கல. அதாவது வந்து நம்ம இந்த இந்த பிளான்ல சைனா கூட கோஆப்ரேட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி எந்த ரெஸ்பான்ஸும் நம்ம கொடுக்கல.
ம். ம்.
ஆக்சுவலி நம்ம வந்து இன்னைக்கு ஜென்சி மொழியில சொன்னோம்னா நம்ம சைனாவை கோஸ் பண்ணிட்டோம்.
<laughs> ம்.
ஏன் கோஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து இப்ப ட்ரை பண்ற யூஎஸ் வந்து நம்மகிட்ட கோச்சுப்பான் அப்படின்னு சைனாவை நம்ம கோஸ் பண்ணிட்டோம் அன்னைக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இருக்கும் இல்லையா? பகச்சிக்குவாங்க அப்படிங்கிற நிலைமைக்கெல்லாம் இந்தியா போறதுக்கான லெவரேஜ் கிடையாது.
ம்.
நம்ம பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்மளால வந்து உறுதியாக எந்த பக்கம் சாய்வாங்கன்னு எந்த பதிலுக்குமே நம்மளால சொல்ல முடியல. ஏன்னா இன்னைக்கும் சைனாவை பகச்சிக்கணும் இல்ல வந்து பாகிஸ்தானை ஏறி அடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு மற்ற நெய்பர்ஸ் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸா இருக்கும். ஆனா இன்னைக்கு எந்த நெய்பருமே இந்தியாவுக்கு யூனிலேட்டரலி ஃப்ரெண்ட்லி கிடையாது.
இல்ல. ம்.
அதோட தான் அதான் ஜெய்சங்கர் லேசர் கண்ணோட பெரிய சாதனை என்ன அப்படின்னா, எந்த நெய்பரும் நம்மளுக்கு ஃப்ரெண்டு கிடையாது. பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தினா கூட, அதாவது ஆர்மிங்கிறது வேற, அவங்க நாடுன்றது வேற, ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தினா கூட இந்தியா பக்கம் உலக நாடுகள் நிற்காதபடி ஒரு சூழல் இருக்கு அப்படின்னா உங்க ராஜதந்திரம் சூப்பருங்கய்யா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம். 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 ஆ இல்ல. ம்.